இலங்கையை பொறுத்த வரைக்கும் இலங்கையினுடைய புவியியல் அமைவிடம் என்பது இலங்கைக்கு சில சாதகமான நிலைமைகளை ஏற்படுத்தியிருந்தாலும் கூட சில பாதகமான நிலைமைகளையும் ஏற்படுத்தி இருக்கின்றது. குறிப்பாக இலங்கையினுடைய புவியியல் அமைவிடம் என்பது இலங்கையின் கடந்த கால அனர்த்த வரலாறோடு ஒப்பிடுகின்ற பொழுது மிக அதிகளவிலான எண்ணிக்கையில் நிகழ்ந்த அனர்த்தங்கள் காலநிலை சார்ந்த அல்லது வானிலை சார்ந்த அனர்த்தங்களாகவே காணப்படுகின்றன. இலங்கை மிக நீண்ட காலமாகவே வறட்சி, வெள்ளப்பெருக்கு, இடிமின்னல் தாக்கம், புயல், சூறாவளி போன்ற அனர்த்தங்களுக்கு முகம் கொடுத்து வந்திருக்கின்றது. இரண்டாயிரத்தி நாலாம் ஆண்டு சுமாத்திரா தீவுகளுக்கு அண்மையில் இடம்பெற்ற புவிநடுக்கத்தின் விளைவான ஒரு மிகப்பெரிய பாதிப்பு ஏற்படுத்திய சுனாமி அனர்த்தத்தினையும் இலங்கை தன்னுடைய வரலாற்றில் கொண்டிருக்கின்றது. ஆனால் இலங்கை புவிநடுக்கத்தினுடைய தன்மைகளையும் கொண்டிருக்கின்றது என்பதை இங்கே குறிப்பிட வேண்டும். குறிப்பாக அண்மித்த ஆண்டுகளில் இலங்கை அமைந்திருக்கின்ற கவசத்தகடுகளுக்கு அண்மித்து சிறிய அளவிலான, அதாவது இலங்கையில் ரெண்டு தசம் அஞ்சு மூன்று தசம் ஐந்து என்ற அளவிலான ரிக்டர் அளவு கொண்ட புவிநடுக்க நிகழ்வுகள் பதிவாகி வருகின்றன. இந்த புவிநடுக்க நிகழ்வுகளை பொறுத்தவரையில் கடந்த ஐந்து ஆண்டுகளாக ஆண்டுக்கு ஆண்டு இந்த சிறிய அளவிலான புவிநடுக்க நிகழ்வுகளின் எண்ணிக்கை அதிகரித்து வருகின்றது. ஆனால் இந்த நிலைமை தொடர்ந்தும் சிறிய அளவிலேயே இருக்கும் என்று நாங்கள் உறுதியாக கூற முடியாது. எதிர்காலத்தில் என்றாவது ஒரு நாள் ஒரு மிகப்பெரிய அளவிலான புவிநடுக்க அதிர்வு பதிவாகி அதிக அளவிலான மக்கள் பாதிக்கப்படக்கூடிய வாய்ப்புகளும் கொண்டிருக்கின்றது. இலங்கையை பொறுத்தவரையில் இலங்கையில் மிக நீண்ட காலமாகவே இலங்கையினுடைய வரலாறில் அதிகளவான அனர்த்தங்களாக வறட்சி, வெள்ளம், நிலச்சரிவு, இடிமின்னல் தாக்கம், சூறாவளி, புயல் போன்றன காணப்படுகின்றன. மேலும் அண்மித்த ஆண்டுகளில் இலங்கையின் இலங்கை அமைந்திருக்கின்ற கவசத்தகட்டு பகுதிகளில் நிகழ்கின்ற நகர்வு என்பது இலங்கையை ஒரு புவிநடுக்க அனர்த்தத்துக்கான வாய்ப்புள்ள பகுதியாகவும் உள்ளது என்பதனை வெளிப்படுத்துகின்றன. ஆகவே இந்த அனர்த்தங்கள் மட்டுமின்றி எதிர்காலத்தில் புவிநடுக்கம் போன்ற அனர்த்தங்களையும் இலங்கை எதிர்கொள்ள நேரிடும் என்பது உண்மை. ஆனால் மக்களை பொறுத்தவரையில் மக்கள் ஒரு அனர்த்தம் தொடர்பாக அந்த காலப்பகுதிகளில் மட்டுமே கருத்தில் கொள்வார்கள். அதற்கு பின்னர் அந்த அனர்த்தம் தொடர்பான விடயங்களை மறந்து விடுவார்கள். ஆகவே மக்கள் எங்களுடைய நிலைமைகளையும், அதாவது இலங்கையினுடைய புவியியல் அமைவிடம் மற்றும் அனர்த்த வரலாறு போன்றவற்றை கருத்தில் கொண்டு தொடர்ச்சியாக இந்த அனர்த்தங்களுக்கான நிலைமைகள் உள்ளன என்ற விழிப்புணர்வு ஏற்படுத்துவதனூடாக அனர்த்தங்களிலிருந்து ஓரளவு தம்மை பாதுகாத்துக் கொள்ளலாம். இயற்கை அனர்த்தங்களை நாங்கள் தவிர்க்க முடியாது. ஆனால் எங்களுடைய விழிப்புணர்வு செயற்பாட்டினூடாக இந்த அனர்த்தங்களால் ஏற்படக்கூடிய பாதிப்புகளை இயலுமான அளவில் குறைக்க முடியும்.